நிறைந்த இழப்புகள்
சரியான வெள்ளம் தான்.
சமைக்க இல்லாத எல்லா இடம் வெள்ளம்.
இலங்கையை விட்டு தற்பொழுது நீங்கி இருக்கிறது.
கோல் வந்தால் பார்த்தால் தம்பி காசு அனுப்பணும் சொல்லுங்கன்னு சொல்லி அப்படியே.
இலங்கை வரலாற்றிலே ஒரு பேரழிவை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த புயலினுடைய தாக்கம் இலங்கையை விட்டு தற்பொழுது நீங்கி இருக்கின்றது. நேற்றைய தினம் இரவு பொழுதிலே முழுமையாக இலங்கையை விட்டு, இலங்கை பரப்பை விட்டு நீங்கி கடலுக்குள் சென்றிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்குது. அதே சமயம் இலங்கையில வடமாகாணத்தை தவிர்ந்த மற்ற பகுதிகளில் வந்து காலநிலை சீரான நிலைக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. வடமாகாணத்தை பொறுத்தவரை, குறிப்பாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை எங்களால் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ வந்து காற்றினுடைய வேகம் பலமாகத்தான் இருக்குது. அதே சமயம் மழைகள் கூட பார்த்தீங்கன்னா இருந்திருந்துட்டு கனத்த மழையும் அதே சமயம் தொடர்ச்சியாக மழை தூறிய வண்ணமே தான் இருக்குது. இன்னும் காலநிலை இயல்பு நிலைக்கு திரும்பல. பொதுவாகவே இந்த காலம் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை எங்களுக்கு மார்கழி மாதங்கள் எல்லாமே மழை கிடைக்கக்கூடிய பருவம் தான். ஆனாலும் இது ஒரு வித்தியாசமான காலநிலை இந்த புயலோடு சம்பந்தப்பட்டதாக இருக்குது. அப்படியாக நிறைந்த இழப்புகள், இன்னும் வெள்ளங்கள் தேங்கி இருக்கக்கூடிய பகுதிகள், நிறைந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். உணவுகளுக்கான ஏற்பாடுகள், தட்டுப்பாடுகள் எல்லாமே ஏற்பட்டிருக்குது.
இப்பொழுது நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய இந்த காட்சி வந்து மாவிலாறு, திருகோணமலை மாவட்டத்தில் சேருவில பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்கக்கூடிய மாவிலாறு அணைக்கட்டு பார்த்தீங்கன்னா உடைச்ச காரணத்தினால அங்கே வந்து பெரிய அளவிலான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அங்கே இருக்கிற மக்கள் வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு வந்து உலங்கு வானூர்திகள் மூலமாக, ஹெலிகாப்டர்கள் மூலமாக வந்து அங்கே விமானப்படை, இலங்கை விமானப்படை, அதோட இந்திய விமானப்படை எல்லாருமே இணைந்து அந்த செயற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களை மீட்கக்கூடிய பணியில் வந்து தொடர்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மழை விட்டாலும் காற்று குறைந்தாலும் அந்த நீரினுடைய வரத்துக்கள், நீரினுடைய சேமிப்பு வந்து அதிகமாக இருக்கிறபடியால் குளங்கள் எல்லாமே உடைப்படுக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கு. அதே சமயம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாரிய அனர்த்தத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கணும். அப்படியாக நீங்கள் இங்கே பார்ப்பது அங்கே அவர்களை வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு வந்து இடம் மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் பார்க்கிறீர்கள். விமானப்படை, இலங்கை விமானப்படை சிறப்பாக இந்த இடத்தில் அவர்களுடைய செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே போலவே அதிகளவான அனர்த்தங்கள், மண் சரிவுகள் என பல்வேறுபட்ட பகுதிகளில் இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு வீடு ஒரு நிமிடத்தில் அந்த இடம் இருந்த இடமே இல்லாமல் காணக்கூடிய அந்த காட்சி, அந்த வீடே அழிந்து போகக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. அப்படியாக பல்வேறுபட்ட இடங்களில் இந்த மண் சரிவுகளால் வீதிகள் மூடப்பட்டிருக்குது, வீதிகள் உடைவடைஞ்சிருக்குது. தொடர்ந்து வெள்ளம் மூடி இருக்கிறபடியால் அந்த வீதிகள் முற்றுமுழுதாக அந்த இடத்திலேயே காணாமல் போயிருக்குது. அப்படியாக நிறைந்த அனர்த்தங்களை எதிர்நோக்கியதாக இலங்கை வந்து இந்த இடத்துல இருந்து மீண்டு வாரத்துக்கு இன்னும் கொஞ்சம் காலமாகும் என்று சொல்லக்கூடிய அளவில் பலத்த அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்குது. முழு இலங்கையுமே சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த ஒரே ஒரு சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பம், இந்த அனர்த்தம் பதிவாகி இருக்குது. அங்கே நீங்கள் பார்க்கலாம், விமானப்படையினர் ஹெலிகாப்டரின் உதவியோடு அங்கே மக்களை வந்து மீட்கக்கூடிய அந்த மீட்பு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இரவு பகலாக 24 மணி அளவும் தொடர்ச்சியாக இந்த மீட்பு பணிகள் இடம்பெற்று கொண்டேதான் இருக்குது. அப்படியாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலையும் முழுவதுமாக நிறைந்த வெள்ளக்காடுகளாக இடங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறது கூட பண்டத்தெருப்புக்கு செல்லக்கூடிய அந்த வீதி முழுவதுமாக வயல்கள் அழிந்த நிலையில் பல லட்சக்கணக்கான விவசாயிகள் வந்து தங்களுடைய கோடிக்கணக்கான பெறுமதியான சொத்துக்களை இழந்திருக்க நிலையிலே, ஏனென்றால் அனைவருமே விதைச்சிட்டு காத்து கொண்டிருந்தார்கள். முற்று முழுவதுமாக அவர்களுடைய அந்த வயல் நிலங்கள் நாசமாக இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க நீரினால. இங்கே நீங்கள் பார்க்குற இந்த காட்சிகள் வந்து கடல் அல்ல, சாதாரண ஒரு நிலம், ஒரு நிலப்பரப்பு அல்லது வயல் பரப்பு முற்று முழுதாக கடல் மாதிரியான தோற்றத்தில் காட்சி அளிக்கக்கூடியது. முழுவதுமாக மூழ்கிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அப்படியாக பல்வேறுபட்ட ஆலயங்கள் கூட இந்த கடல் நீரால் வந்து மூழ்கப்பட்டிருக்குது. இந்த வெள்ள நீரால் வந்து மூழ்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறோம். அப்படியாக இப்பொழுது நீங்கள் இங்கே பார்ப்பது யாழ்ப்பாணம் பண்டத்தெருப்பில் இருக்கக்கூடிய பானாவட்டி அம்மன் என்று சொல்லக்கூடிய அந்த அம்மன் ஆலயம், மிகப்பெரிய ஆலயம். அந்த ஆலயமும் இந்த வெள்ள நீரினால் சூழப்பட்டு அங்கே ஆலயத்தினுடைய உள்பகுதி கூட நீர் போய் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியாக யாழ் நகர பகுதியை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா முழுவதுமாக நிறைந்த வெள்ளம். இப்பொழுது நாங்கள் போய் கொண்டிருக்கக்கூடியது வந்து மானிப்பாய் பகுதி. மானிப்பாய் சுதுமலையில் இருக்கக்கூடிய சுதுமலை அம்மன் ஆலயம். இந்த அம்மன் ஆலயம் கூட நிறைந்த வெள்ளத்தால் வந்து மூழ்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. வீதிகள் முழுவதுமே வெள்ளம், ஆலய சூழல் முழுவதுமே வெள்ளமாக இருக்கக்கூடியது சுதுமலை அம்மன் ஆலயம். இது மானிப்பாயில் இருக்கக்கூடிய ஆலயம். அப்படியாக நாங்கள் யாழ்ப்பாணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். போகக்கூடிய அந்த வீதியில் வந்து இந்த சம்பவத்தை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. முழுவதுமாக வெள்ளத்தால் சூழ்ந்திருக்கக்கூடியது. உண்மையாகவே யாழ் நகரை பொறுத்தவரையில் யாழ் நகரத்திலும் அநேகமான இடங்கள், அநேகமான வீதிகள், அநேகமான தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தால் மூழ்கி இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இது வந்து நல்லூருக்கு பின்னாலே இருக்கக்கூடிய அந்த பகுதி, திலீபன் அண்ணாவுடைய நினைவிடம், அந்த இடத்துக்கு அந்த மாவீரர் நினைவேந்தல்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த காட்சி பாருங்க. எவ்வளவு வெள்ளம் இந்த வீதிகளில் வந்து போய்கொண்டிருக்குதுண்டு. உண்மையாகவே யாழ்ப்பாணத்தில் வெள்ளம் என்றது வந்து குளங்கள் உடைக்கப்படுதா இல்லாட்டி அறிவியல்ல இருந்து வருதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இங்கே இருக்கக்கூடிய அந்த வடிகால் அமைப்பு சீர் செய்யப்படாமை, நீர் வந்து போகிறதுக்குரிய அந்த வழிகளை வந்து மறைத்து கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த அந்த சம்பவங்களால் வந்து நீர் செல்ல முடியாமல் இந்த வெள்ளம் வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்குது. வருடா வருடம் நாங்கள் எதிர்நோக்கி கொண்டு தான் இருக்கிறோம். இந்த வீதிகள் வந்து வெள்ளத்தால் நிறைவது. அப்படியாக இங்கே நல்லூர் பின்னால் இருக்கக்கூடிய நல்லூர் சிவன் கோயிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பகுதி, அப்படியே நல்லூர் பின் வீதி, நல்லூருக்கு முன்பகுதி என்பதையும் தாண்டி நல்லூருக்கு பின்னால் இருக்கக்கூடிய தெற்கு வாயில் கோபுரத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே நிறைந்த வெள்ளத்தில் சூழ்ந்திருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சிரிச்சு கொண்டு போங்க அண்ணன்.
நல்லூர் தெற்கு வாயில் கோபுரத்துக்கு முன்னாலே, அந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாலே நிறைந்த வெள்ளம். உண்மையாகவே ஒரு அடிக்கு மேலே அதில் வெள்ளம் நிற்கும் என்று தான் சொல்லணும். அதன்படியாக ஆலயத்தினுடைய உள்பகுதியிலோட கேணிகள் கூட முழுவதுமாக அந்த ஆலயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சுவாமி தீர்த்தமாடக்கூடிய அந்த கேணி கூட முழுவதுமாக நிறைந்திருக்கிறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சாதாரணமாக மாரி காலங்களில் வந்து அந்த கோயில் கேணி வந்து நிறைந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே உள்ளுக்குள்ள அந்த காட்சி. அப்படியாக முருகப்பெருமானை வந்து தரிசித்துக் கொள்ளலாம். ஆறுமுக சுவாமி அரங்கை நேரே எங்களுக்கு காட்சி தந்து கொண்டிருப்பார். அவரையும் தரிசித்துக் கொண்டு இந்த துன்பவியலான இந்த நாட்களை வந்து நாங்கள் கடந்து வரணும். இந்த இலங்கை மக்கள் முழுவதுமே ஆரோக்கியமாக இந்த நாட்களை வந்து கடந்து மீள வரணும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். அப்படியாக இங்கே பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள் எவ்வளவு அந்த வெள்ள நீர் வந்து எவ்வளவு தூரம் இதில் தேங்கி நிற்கிது என்ற தொடர்ச்சியாக வந்து மூன்றாவது நாள் இந்த இடத்துல வந்து இந்த வெள்ள நீர் தேங்கி நிற்கிது. இன்னும் இந்த நீர் போய் சேராது. ஏனென்றால் நீர் வந்து இழுக்கக்கூடிய அளவு இழுத்துட்டுது கீழே. இனி கீழே ஊறி போகிறதுன்றது வந்து மிகவும் நாள் செல்லும். இந்த இடத்துல இருந்து இந்த நீர் வற்றுவதற்கு வந்து இன்னும் 2-3 நாட்கள் ஆகலாம். அப்படியாக இந்த பகுதியும் வெள்ளத்தில் இருக்குது. தொடர்ந்து வந்து நிறைய அனர்த்தங்கள் வந்து இந்த பகுதிகளில் இடம்பெற்று கொண்டே இருக்குது. மரங்கள் சரிகிறது, மரங்கள் விழுகிறது, முறிகிறது, அதோட வயர்கள் அறுகிறதுன்னு எல்லாருமே அவதானமாக இந்த நாட்களை கடக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஏனென்றால் எப்பவும் என்னவும் நடக்கலாம் என்ற ரீதியில் வந்து இந்த நாட்கள் வந்து போய்கொண்டிருக்குது. மரங்கள் கட்டாயமாக சரிந்த வண்ணமே இருக்கின்றது. ஏனென்றால் நிலம் எவ்வளவு தூரத்துக்கு நீர் இழுக்கணுமோ இழுத்துட்டுது, நிலம் வந்து அவ்வளோத்திற்கு இலகுவாகிட்டுது. அப்போ அந்த வேர்கள் பலப்பில்லாத வேர்களோடு இருக்கக்கூடிய மரங்கள் இலகுவாக சரிவதற்குரிய சந்தர்ப்பம் இருக்குது. நிறைந்த கிளைகளோடு இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே சரிந்து விழுவதற்கான சந்தர்ப்பம் இருக்குது. எல்லாருமே அவதானமாக இருக்கணும். வீடுகளுக்கு அருகிலே பெரிய மரங்கள் இருக்கிறவர்கள் இன்னும் அவதானமாக இருக்கணும். பயணிக்கும் பொழுது, பாதைகளை பயணிக்கும் பொழுது இன்னும் அவதானமாக எங்களோட பயணங்களை வந்து நாங்கள் மேற்கொள்ளணும் என கேட்டுக்கொள்கிறேன். அப்படியாக இங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க. நான் இதில் போய் சொல்லி போட்டு போய்கொண்டிருக்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு பெரிய மாமரம் ஒன்று, இந்த இடத்துல விளாட்டு மாமரம், நிறைய மாங்கனிகள் மாங்காய்களோட வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இந்த டிசிடி பூட்சிட்டி தாண்டி நாங்கள் தியாகி ஐயாவினுடைய அந்த பூட்சிட்டி தாண்டி இங்கால வரும்பொழுது சரிந்து இருக்கக்கூடிய அந்த காட்சி. நல்ல சமயம் அவர்களுடைய வீட்டு பக்கம் அது சரியவில்லை, இங்காலி பக்கம் சரிஞ்சிருக்கு. அதனால் அந்த இடத்துல வயர்கள் வந்து அறந்திருக்குது, தொடர்புகள் துண்டிக்கப்பட்டது. நீங்கள் பார்க்கலாம் பாருங்க எவ்வளவு நிறைந்த காய்கள் பழங்களோட அந்த மரம் கீழே விழுந்திருக்கண்டு. அப்படியாக நிறைந்த மக்கள் அவதியுற்று தங்களுடைய இருப்பிடங்களை இழந்து உணவுகள் இல்லாது தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய குறைகளை போக்கும் விதமாக பல்வேறுபட்டவர்கள் தங்களால் இயன்ற முயற்சிகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கிராமங்களையும் வந்து இளைஞர்கள் இணைந்து, சமூக அமைப்புகள் இணைந்து, அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் இணைந்து, பிரதேச சபைகள் இணைந்து, பிரதேச செயலகங்கள் இணைந்து, எல்லாருமாக இணைந்து தங்களால் செய்யக்கூடிய முயற்சிகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக இப்பொழுது நாங்கள் இங்கே நிற்கக்கூடிய வந்து சுழிபுரம் பகுதி, சுழிபுரம் விக்டோரியா கல்லூரிக்கு முன்னு குடிக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் சுழிபுரம் விக்டோரியன்ஸ் விளையாட்டுக் கழகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் இணைந்து தொடர்ச்சியாக இப்பொழுது இரண்டாவது நாள் மூன்றாவது நாட்களாக வந்து தங்களுடைய இந்த முடிந்த அளவு தங்களுடைய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியில் கூட பார்த்தீங்கன்னா வெள்ளம் அங்கே மைதானம் முழுவதுமாக நிறைந்த வெள்ளம். நாங்கள் படிக்கிற காலத்திலோடு இங்கே இந்த மைதானம் முழுவதுமாகவே வெள்ளம் நிரம்பும். அது வருடா வருடம் இடம்பெறக்கூடிய ஒரு செயல். இந்த வெள்ளம் எங்கேருந்து வருது, எப்படி சேருதுன்றது தெரியாது. ஆனால் மழை வரும் பொழுது நிறைந்த வெள்ளம் இந்த மைதான பகுதியில் சூழ்ந்திருக்கும். மைதானம் முழுவதுமே வெள்ளக்காடாக இருக்கும். அது அன்றையிலிருந்து இன்று வரை இருக்கக்கூடிய விஷயம். அப்படியாக பள்ளிக்கூடத்தில் இந்த பாடசாலையில் வந்து இதில் செய்வதற்குரிய அனுமதிகளையும் வந்து பாடசாலை அதிபர் பூர்ண ஒத்துழைப்பு இவர்களுக்கு வழங்கியிருக்கிறார். விக்டோரியன்ஸ் விளையாட்டுக் கழகத்திற்கு இந்த இடத்துல வந்து அந்த ஏற்பாடுகளை செய்வதற்கு அவர்கள் இங்கே தான் தங்களுடைய அந்த செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அங்கே வெள்ளம் முன்னர் நாங்கள் படிக்கல இவ்வளவு இங்கே எல்லாம் வராது. அங்கே அந்த அந்த கம்பி இருக்கக்கூடிய அந்த போர்டரோட நின்றுடும். ஆனால் இப்போ இந்த புயலோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த மழை வெள்ளம் என்றதால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே ஏறி இங்கே வரையும் வந்துட்டு அதிபருடைய அலுவலகம் இருக்கக்கூடிய அந்த பகுதி வரையும் வெள்ள நீரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, ஒரு மிகப்பெரிய அளவிலான மரம் ஒன்று அங்கே சரிந்த நிலையில் இருக்குது. அந்த மூலையில் வந்து இரண்டு பெரிய மரங்கள் வந்து நிற்கும். அந்த ரெண்டில் ஒரு மரம் வந்து அங்கே சரிஞ்சு இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. இந்த பேரனத்தால் இந்த புயலோடு சேர்ந்த இந்த காலநிலையால் அப்படியாக இளைஞர்கள் இணைந்து விக்டோரியன்ஸ் விளையாட்டுக் கழக உறுப்பினர்கள் இணைந்து இந்த இடத்துல வந்து உணவை பொதி செய்து கொண்டிருக்கிறார்கள். காலை உணவை கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் வந்து இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கொடுக்கணும் குடும்பம் பார்த்தா அந்த நேரம் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க.
காலை உணவாக இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள், வெள்ள நீர் போயிருக்கக்கூடியவர்கள், தங்களுடைய உணவுகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து தேடி சென்று கொடுப்பதற்கான இந்த செயற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறோம். அங்கே பானும் இந்த இடத்துல பருப்பும் வந்து பொதி செய்யப்படுது. பொதி செய்யப்பட்டு அவர்களுடைய வீடுகளை தேடி சென்று கொடுக்கிறதுக்காக இருக்கிறார்கள்.
இப்பொழுது நாங்கள் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உணவு கொடுக்கிற செயற்திட்டத்தின் கீழே பருப்பு ஊற்றி கொண்டிருக்கிறோம். இதுக்குள்ள பருப்பும் பானும் கொடுக்குறோம்.
பருப்பும்
விக்டோரியன்ஸ் கிளப் வந்து நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கோம்.
விக்டோரியன்ஸ் விளையாட்டு கழகம்.
துடிப்பான இளைஞர்கள் இணைந்து காலையிலே வந்து இந்த செயற்பாடுகள் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே ஒவ்வொரு ஒரு கிராமத்திலும் இருக்கக்கூடியவர்கள் முன்வந்து இப்படியாக தங்களுடைய கிராமங்களில் இருக்கக்கூடியவர்கள் இந்த இடர்காலத்தில் வந்து உணவுகளுக்கு இல்லாட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து தங்களுக்குரிய அந்த தேவைகள் இருக்கக்கூடியவர்களை தேடி அறிந்து இப்படியான செயற்பாடுகளை செய்யக்களை வந்து உண்மையாகவே ஓரளவுக்கு அந்த மக்களினுடைய துன்பங்களை வந்து நாங்களும் பங்கு கொண்டு அவர்கள் இடர்களில் இருந்து நாங்கள் அவர்களுக்கு ஓரளவுக்கு காப்பாற்றிக் கொள்ளக்கூடியமாக இருக்கும். அப்படியாக இந்த செயற்பாடுகளை வந்து இவர்கள் தொடர்ச்சியாக செய்தார்கள். இங்கே இருக்கக்கூடிய மக்கள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய விக்டோரியன்ஸ், அதே சமயம் நலன் விரும்பிகள் எல்லாருமே இணைந்து இந்த பங்களிப்பை வழங்கி இந்த ஒரு புனிதமான செயலை வந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
வாங்க.
அண்ணா வணக்கம். அண்ணா எங்க பயணம் இன்றைக்கு?
வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம். நாங்கள் வந்து இந்த வெள்ளத்துக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு கொடுப்பதற்காக உணவு என்று சொல்லி பானும் பருப்பும் கொடுக்குறோம். ஏனென்றால் நாங்கள் சமைக்கிறதுக்கான வசதிகள் இல்லை. அப்போ பருப்பு கறி மிக பானும் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்களுடைய விக்டோரியன்ஸ் விளையாட்டு கழகத்தால் இந்த ஏற்பாடு செய்து இதை நாங்கள் எங்களுடைய இந்த சுழிப்பிடம் மூளை பொன்னால இப்படியான பிரதேசங்களில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறவைக்கு எங்கள்கிட்ட முகநூல் ஊடாக நாங்கள் தெரியப்படுத்துகிற இடத்துல எங்களோட விக்டோரியா கல்லூரியின் பழைய மாணவர்கள், மற்ற நலன் விரும்பிகள், எங்கள்கிட்ட நண்பர்கள் கன பேர் வந்து நாங்கள் கேட்காமலே நிதியுதவியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த நிதியுதவியை வந்து எங்களுக்கு கிடைச்சு கொண்டிருக்கக்கூடியதாக நாங்கள் எங்கள்கிட்ட விக்டோரியன்ஸ் கழக இளைஞர்களை வச்சு பாதிக்கப்பட்ட இடத்துக்கு இந்த பானும் பருப்பும் அவைகளுக்கு அன்றாட தேவைக்குரிய சாப்பாட்டை கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் ஏழுமான அளவுக்கு எங்களால் இயன்றதை செய்து கொண்டு வரோம். இதுக்கு எங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கிற பழைய மாணவர்கள், எங்களோட விக்டோரியன்ஸுகள் நிறைய பேர் இப்போ வரையும் கோல் வந்தால் பார்த்தால் தம்பி காசு அனுப்பணும் சொல்லுங்கன்னு சொல்லி அப்படி எங்களுக்கு நல்ல உதவியாக இருக்குது. நாங்கள் அடுத்த கட்டம் என்னென்னு சொன்னால் இனி கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இனி தண்ணி வற்றி கொண்டு போகும் பொழுது டெங்கு நுழம்பின் உருவாக்கம் கூடும். அப்போ அந்த டெங்கு நுழம்பின் உருவாக்கம் வந்து நுழம்பு பாவினை வர்ற நேரத்தில் வந்து அவைகளுக்கு நாங்கள் ஒரு நுழம்பு விலை தரப்பால் போன்ற சாமான்களை வேண்டி கொடுக்கலாம்னு யோசிக்கிறோம். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு இன்னும் பல உதவிகள் கிடைக்க இருப்பதால் நாங்கள் அப்படி ஒரு ஐடியா இப்போ போட்டிருக்கிறோம். இதுதான் நிர்வாகத்தில் கூடி எங்கள் நிர்வாகக்காரர் எல்லாருமா கூடி கதைக்க போகிறோம். அப்போ கதைச்சு நாங்கள் இதை மேன்மேலும் செய்ய இருக்கிறோம். இதுக்கு வந்து எல்லா கடவுளின் ஆசையும் எல்லா ஆசையும் எங்களுக்கு கிடைக்க வேண்டி எல்லா மக்களும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நன்றி. உங்களோட வினாவுக்கு
இளைஞரோட பங்களிப்பு எப்படி இருக்கும் கூட இந்த செயற்பாட்டு?
இளைஞர் என்ற பங்களிப்பு சொல்ல தேவையில்லை. வாழமை வந்தோடனே நான் ஒரு வேலை செய்வேன். பள்ளிக்கத்தில் வந்தோடனே ஒரு படத்தை எடுத்து போட்டு போட்டு விட்டுருவேன். நான் ரெடி எல்லாம் வந்துட்டோம்னோடனே எல்லா பொடிகளும் அப்படியே ஓடி வந்துருவாங்க. அப்போ இளைஞர் பங்களிப்பு வந்து தாராளமாக இருக்குது. இப்போ குறிப்பாக சொல்ல போனால் என்ன, எங்கள்கிட்ட எல்லா கிராமத்துலேருந்தும் எங்கள்கிட்ட விக்டோரியன்ஸ் கழகத்தில் வந்து பொடிகள் இருக்கிறாங்க. அப்போ குறிப்பாக எல்லா இடத்துலேருந்துமே பொடிகள் நல்ல பங்களிப்பு. அதில் எங்கள்கிட்ட பொடிகள் வந்து கூட பிரதேச சபையில் மெம்பராகி இருக்கிறபடியால் எங்களை பிரதேச சபையை வச்சு சில வேலைகளை செய்கிறதுக்கு நல்ல இதாக இருக்குது. இப்போ எங்கள்கிட்ட லோட்டி வந்து எங்களுடைய ஃபுல் டைம் எங்களுடைய இருக்கிறார். அவர் வந்து ஒரு பிரதேச சபை உறுப்பினர். அதை விட தவிசாளரும் வந்து எங்கள்கிட்ட விக்டோரியஸ் விளையாட்டு கழகத்தின் பழைய தலைவர் தான். அப்போ அதுக்காண்டி என்ன இப்போ எங்களுக்கு எல்லா வேலையும் நகரத்தில் மற்றது எங்கள்கிட்ட கழகத்தில் தலைவர் வந்து கிராம சபை உத்தியோகத்தர் சிவகுமார், மற்றது சிவரூபன். அப்போ எல்லாமே வந்து எல்லா இதுகளுக்கும் இருக்கிறபடியாக பிரதேச சபை பிரதேச எல்லாத்துக்கும் எங்கள்கிட்ட விளையாட்டு கழகத்தை சேர்ந்த எங்கள்கிட்ட பழைய மாணவர்கள் இருக்கிறபடியால் நன்றாக இருந்தது. அதை விட மேலே எங்களுக்கு நல்ல விஷயம், எங்களோட பாடசாலை அதிபர் வந்து எங்களுக்கு ஓப்பனாக ஒரு அனுமதி தந்து நாங்கள் இந்த பாடசாலையில் வச்சு சாப்பாடுகளை தயார்படுத்தி கொண்டு போகிறதுக்கு அவங்களோட ஒத்துழைப்பு 100% எங்களுக்கு இருந்துச்சு. அதே மாதிரி பழைய மாணவர் சங்கத்தின் ஒத்துழைப்பும் எங்களுக்கு இருந்துச்சு. அப்போ அதால் நாங்கள் இதை சிறந்த முறையில் செய்யக்கூடியது. அதே மாதிரி கறி வைக்கிறதுக்கு சரியான பிரச்சனை, நம்ம எல்லா இடமும் தண்ணியில் போட்டுது. ஆனால் சதான்னு சொல்லி எங்கள்கிட்ட பழைய மாணவன் தான் அவர்கிட்ட கடையில் தான் அவர் எங்களுக்கு இந்த பருப்பு கறியெல்லாம் வச்சு தான் அதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணினவர். அதே மாதிரி பேக்கரியில் வினேஷ் மற்றது சிறியன் என்ற பேக்கரி அப்படி அவையெல்லாம் எங்களுக்கு பான் செய்து தந்திருக்கிறேன். அப்போ அப்படி எல்லா ஒத்துழைப்பும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. என்ன போட்ட இடங்களெல்லாம் உடனே ஓமோம் தம்பி இருந்தாங்க இருந்தாங்கன்னு சொல்லி நல்ல சப்போர்ட் இருக்குது, ஆதரவோட. அதோட உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கிடைச்சது பெரிய ஒரு இது என்னென்னு கேட்டால் எல்லாருக்கும் இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் மேலும் எங்கள்கிட்ட பயணி நடந்தோண்டே இருக்கும்.
நன்றி அண்ணா, உங்களோட பணி தொடரட்டும், இறைவன் அருளோட பணி தொடரட்டும்.
ஓகே, நன்றி தம்பி, நன்றி.
அப்படியாக இங்கே சுழிபுரம் பகுதியிலே குறிப்பாக வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள், வீடுகளுக்குள்ளே வெள்ளம் புகுந்திருக்கக்கூடியவர்கள், தங்களுடைய அன்றாட அந்த சமையல் வேலைகளை செய்து கொள்ள முடியாதவர்கள், என்றால் வீடுகளுக்குள்ளே வெள்ளம் புகுந்திருப்பதால் அவர்களால் சமைக்க முடியாது. அந்த காரணத்தால் வந்து அவர்களுக்குரிய உணவுகளை அவர்கள் வீடுகளை தேடி சென்றது நீங்கள் பார்க்கலாம் பாருங்க. இங்கே செல்லக்கூடிய வீதி தபால் நிலைய வீதி. இந்த வீதி வந்து நாங்கள் இப்படியே போனோம்னா பறாளாய் முருகன் கோயிலுக்கு செல்லக்கூடிய அந்த வீதி. இந்த வீதி நிறைந்த வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறத பார்க்கிறீர்கள். இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய தாழ்வு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய வீடுகளுக்கு எல்லாமே வெள்ளம் புகுந்திருப்பதால் அந்த நபர்களுடைய வீடுகளை தேடி சென்று அவர்களுக்குரிய அந்த உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே இந்த உதவிகள் வழங்கக்கூடிய அந்த வீடியோக்கள், அந்த நாங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த இடத்துல காணொலியாக பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் நாங்கள் செல்லக்கூடிய அந்த விஷயங்களை தான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அதால் நீங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கே எந்த இடத்துக்கு போய் இவர்கள் வந்து இந்த உணவுகளை வந்து கொடுக்கிறார்கள் என்பதை வந்து நீங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வெள்ளம் நிறைந்த பிரதேசங்களுக்கு அவர்களுடைய அழைப்பின் பேரிலையும் அவர்களை தேடிச் சென்று வந்து இந்த உதவிகளை வந்து இவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போது பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வீதி வந்து சுழிபுரம் சந்திக்கு செல்லக்கூடிய வீதி. ஐக்கிய சங்க பாடசாலையிலிருந்து இப்படி சுழிபுரம் சந்தியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த வீதியில பாருங்க, கடலுக்குள்ளால போற மாதிரி அந்த வீதி நிறைந்த வெள்ளத்தை வந்து பார்க்கலாம். வாகனங்கள் எல்லாமே பெரிய வாகனங்கள் தான் இதால செல்லக்கூடிய நிலையில இருக்கிற மாதிரியான தோற்றத்துல இந்த வீதியில இருக்கக்கூடிய நீர் வந்து வெள்ளத்தால வந்து முழுவதுமாக மூடிய நிலையில இந்த வீதி காணப்படுது. இப்படியாக இந்த இதுக்கு உள்ளுக்கே இருக்கக்கூடிய பகுதிகள் 100க்கு 50% பகுதிகள் வந்து வெள்ள நீரால மூழ்கி இருக்கக்கூடிய பகுதிகளால தான் பார்க்கப்படுகிறது. அப்படியாக அந்த பகுதிகளை தேடி சென்றுதான் இந்த விக்டோரியஸ் விளையாட்டுக் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து தங்களுடைய உதவிகளை, தங்களால் முடிந்த இந்த உணவு உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். வணக்கம் அண்ணா, என்ன மாதிரி என்ன செய்து கொண்டிருக்கீங்க?
வணக்கம். நல்லமா இருக்கும். நாங்கள் இப்போ சமூக சேவை செஞ்சிருக்கோம். விக்டோரியன்ஸ் விளையாட்டு கழகத்தோடு சேர்ந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து தண்ணி சாப்பாடு வசதிகளை செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதுக்கு வந்து நிரஞ்சனை முழுமையாக பொறுப்பேற்று இதை செயற்படுத்தி கொண்டிருக்கிறார். எங்களை அவற்றை வழிநடத்தலுங்களை வச்சிருக்கிறார். நாங்கள் வந்து அவரோட சேர்ந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்கே எங்கே பாதிப்பு இருக்கோ, அந்த இடங்களுக்கும் மற்றது எங்களோட இடங்களுக்கும் பாதிப்பான இடங்களுக்கு பார்த்து பார்த்து நாங்கள் எல்லாம் பிரியோசனமான இடங்களுக்கு ஜிஎஸ் மூலமாகவும் மற்ற சிவரி மாஸ்டர் மற்ற சோமா ஜிஎஸ் அவைந்த தொடர்புகளோடையும் எல்லாற்ற தொடர்புகளோடையும் அதை செஞ்சு கொண்டு இருக்கிறோம். எங்கே எங்கே நடக்குதுன்னு சொல்லி மெயினாக வந்து நிரஞ்சனை தான் இப்போ எங்களை வழி நடத்தி கொண்டு இருக்கிறார்.
நீங்கள் ஒரு பிரதேச உறுப்பினராக இருக்கிறீங்க. அதை பொறுத்தவரையில் உங்களோட பிரதேசத்தில் எப்படி இருக்கு இந்த வெள்ளம்?
எங்களோட பிரதேச சபையில் நான் இருக்கிறேன். நான் பொன்னால வட்டாரம். அங்கே வந்து சரியான வெள்ளம் தான். ஆனால் எங்களோட தவிசாளர்கிட்ட முற்கூட்டிய ஏற்பாடுகளால் வாய்க்கால்கள் வெட்டப்பட்டு வடிகால் அமைப்புகள் செய்யப்பட்டதால் கொஞ்சம் தண்ணி ஓடுறது கூடவாக இருக்குது. தண்ணியில் குறைஞ்சு கொண்டு இருக்கு. ஆனால் மக்கள் இடம்பெயர்ற கட்டங்களை இருக்கணும், இடம்பெயர்ந்தும் இருக்கணும். அவையில போய் நாங்கள் விசிட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம். மற்றது அந்த பொன்னாலைக்கு வந்து ஜிஎஸ் வந்து எங்களோட சிவரவன் ஜிஎஸ் தான். அவர் வந்து அவரை சேவையை சொல்ல தேவையில்லை. அந்த விடிஞ்சா இரவு மட்டும் அங்கே தான் நிற்கிறார். அப்போ அதால் அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரி, நன்றி. உங்கள் சேவை தொடரட்டும்.